அது ஒரு கால கண்ணாடி. சாதாரண கண்ணாடிக்கு முன்னாடி நீங்க போய் நில்லுங்களேன், அது உங்களை மட்டும்தான் காமிக்கும். ஆனால் புத்தகம் என்கின்ற கண்ணாடி உங்களுடைய 3 தலைமுறைக்கு முந்தைய முன்னோர்களை உங்களுக்கு காண்பிக்கும். புத்தகம் உங்களுக்கு பின்னால் வரக்கூடிய அத்துணை தலைமுறைகளையும் உங்களுக்கு காமிக்கும். உங்கள்கிட்ட என்ன குறை இருக்கிறது, உங்களிடம் என்ன நிறை இருக்கிறது என்பதையும் அந்த கண்ணாடி காட்டும். அதனால்தான் இலக்கியம் என்பது காலத்தின் கண்ணாடி என்று சொன்னார்கள். ஒண்ணும் இல்லை, என்னுடைய கணவர் ஒரு 2 வருஷம் முன்னாடி வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தார். போயிட்டு வரும்போது எனக்கு ஏதாவது பரிசு வாங்கிட்டு வரணுமே அப்படின்ட்டு ஒரு சின்ன சிவன் சிலை வாங்கிட்டு வந்தார். சின்னதா சிவன் சிலை, எனக்கு சிவன் ரொம்ப பிடிக்கும். வாங்கிட்டு வந்தார் ரொம்ப ஆசை ஆசையா. ஆனா அதை பெட்டிக்குள்ள எல்லாம் போட்டு வச்சு கொண்டு வந்ததுனால வீட்டுக்கு வரும்போது சிவனுடைய கை வந்து உடஞ்சு போச்சு. அவருக்கு ரொம்ப வருத்தம், ஐயோ ஆசையா உனக்கு வாங்கிட்டு வந்தேன் இப்படி உடஞ்சு போச்சே அப்படின்னார். அதனால ஒன்றும் வருத்தப்படாதீங்கன்ட்டு நான் உடனே செல்லோ டேப் வச்சு அந்த சிவனுடைய கையை அப்படி ஒன்று சேர்த்துட்டேன். ஒட்டி பூஜை அறையில வச்சாச்சு. ஆனா வீட்டுக்கு வர்றவங்க போறவங்க எல்லாம் சொல்றாங்க, உடஞ்ச சிலை வீட்டுல இருக்கக்கூடாது, உடஞ்ச சாமி வீட்டுக்கு வைக்கக்கூடாது, இது வீட்டுக்கு ஆகாது. அப்ப என்னங்க பண்றது, இதை கொண்டு போய் குளத்துல போட்டுருங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு கோயில்ல வச்சிருங்க, இல்லைன்னா ஒரு மரத்துக்கு கீழே குழி தோண்டி அதுக்குள்ள புதைச்சிருங்க அப்படின்னு வர்றவங்க எல்லாம் ஆள் ஆளுக்கு அட்வைஸ். ஆனா உடஞ்ச சிலை வீட்டுல இருக்கக்கூடாது. எனக்கு என்ன வருத்தம்னா, சிலை உடஞ்சிருக்கேன்னு சொல்லி நான் வெளியில அதை வச்சுட்டா என் வீட்டுக்கார் மனசு உடஞ்சு போயிருமே, அவர் மனசு உடஞ்சிருங்களா? ஆசை ஆசையா மொத மொத வெளிநாட்டுல இருந்து வாங்கிட்டு வந்த பரிசு, அதை வைக்கவும் முடியல, எடுக்கவும் முடியல. உடனே நான் பூஜை அறையில அதை ஒரு மூலையில யாருக்கும் தெரியாதபடி வச்சுட்டேன். ஏன்னா யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, இனிமே பார்க்க மாட்டாங்க. ஆனா எனக்கு அதை பார்க்கும் போதெல்லாம் உறுத்திக்கிட்டே இருந்தது, ஐயோ உடஞ்ச சிலை வீட்டுல இருக்குதே, ஏதாவது ஆயிடுமோ அப்படின்னு எனக்கு உறுத்திக்கிட்டே இருந்தது. போன மாசம் தற்செயலா ராமகிருஷ்ண பரமஹம்சர் வாழ்க்கையில நடந்த ஒரு செய்தியை ஒரு புத்தகத்துல படிச்சேன். உங்களுக்கே தெரியும், தட்சிணேஸ்வரத்துல உள்ள காளி தான் ராமகிருஷ்ண பரமஹம்சரை ஆட்கொண்டவர். அவர் அந்த கோவில்ல இருக்கிறார். அந்த பத்திரகாளி கோவில கட்டி கொடுத்தவங்க யாருன்னா ராணி ராஸ்மோனி அப்படிங்கிறவங்க. அந்த கோவில்ல ஒரு சின்ன கோபாலகிருஷ்ணன் சிலை ஒண்ணு உண்டு, தட்சிணேஸ்வரத்துல இன்னும் இருக்கு. அந்த சிலைய சுத்தப்படுத்தும் போது கை தவறி கீழே விழுந்து அதோட கால் அப்படியே உடஞ்சிருச்சு. உடஞ்ச உடனே என்ன பண்றதுன்னு பாக்குறாங்க. அங்க உள்ள பெரிய பெரிய வேத வல்லுநர்கள்லாம் சொல்றாங்க, உடஞ்ச சிலை இருக்கக்கூடாது, இருந்தா அது மங்களம் கிடையாது, கோவிலுக்கு நல்லது கிடையாது அப்படின்னு ஆள் ஆளுக்கு ஒண்ணு சொல்றாங்க. ராணி என்ன செய்யன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து ராணிகிட்ட கேக்குறாங்க, ராணி உங்க மகளை கட்டி கொடுத்தீங்களா உங்க மாப்பிள்ளை? ஆமா. அந்த மாப்பிள்ளை குதிரையில போகும்போது கீழே விழுந்து காலை உடைச்சுக்கிட்டாருன்னா அவரை தூக்கி குப்பையில எரிஞ்சிருவீங்களா, இல்ல அவரை சரி பண்ணி உங்க வீட்டிலேயே வச்சுக்குவீங்களா அப்படின்னு கேட்டாங்க. என்ன இப்படி கேக்குறீங்க, நம்ம வீட்டு மாப்பிள்ளையில அவரை எப்படி கால் உடைஞ்சதுக்காக தூக்கி எறிய முடியும்னாங்க. அதே மாதிரிதான் உங்க வீட்டு மாப்பிள்ளை கால் உடைஞ்சா எப்படி தூக்கி எறிய மாட்டீங்களோ, இது நம்முடைய தெய்வம், அது உடைஞ்சு போச்சுங்கிறதுக்காக தூக்கி எறிய வேண்டாம், இதை நானே சரி பண்ணி தர்றேன்னு அவர் சரி பண்ணி கொடுத்த அந்த கோபாலகிருஷ்ணன் சிலை தான் இன்றைக்கும் அந்த ஆலயத்தில் வைத்து பூஜிக்கப்படுகிறது என்று அந்த செய்தியில பார்த்தேன். மூளையில வச்ச சிவன் எடுத்து முன்னாடி வச்சிட்டேன்.
தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, ஹரிஷ் வந்து அவங்க அம்மாவையும் சகோதரியவும் அவங்க மனைவியவும் சகோதரியவும் கூடவே கூட்டு வந்துட்டார். அப்ப அவருக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும், நம்ம என்ன பேசினாலும் அவங்க கை தட்டுவாங்க, கை தட்டி தானேங்க ஆகணும் சொல்லி தான் கூட்டு வந்திருப்பாரு. நான் முத முத புத்தக கண்காட்சியில பேசுறேன், கை தட்டிடணும். அந்த அம்மா சொல்லியிருப்பாங்க, கை தட்டினா நீங்க பட்டு புடவை வாங்கி தரணும். அப்படி ஏதாவது ஒரு ஒப்பந்தம் போட்டு கூட அவங்க வந்திருக்கலாம். அதனால அவர் பேச பேச அவங்க கை தட்டி விட்டாங்க, நீங்களும் அதை அப்படியே பின்பற்றிட்டீங்க. அஷ்ரப் சாருக்கு ஒரு பெரிய பிளஸ் என்னன்னா, அவருடைய அந்த திருக்குறள் வள்ளுவர் குறள் குடும்பமே இங்க வந்துட்டாங்க. அவங்க அவர் வந்ததுல இருந்து அவர் திரும்பினா கை தட்டுறாங்க, அவர் எந்திரிச்சா கை தட்டுனாங்க, ஆளுக்கு ஒரு புஸ்தகம் வேற வாங்கி வாங்கி வந்து பரிசு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்ப அவர் பேசினாலும் கை தட்டுறதுக்கு ஒரு 10 பேர் வந்திருக்காங்க. இப்ப எனக்கு என்ன பிரச்சனைன்னா, ராஜபாளையத்துல இருந்து வந்திருக்கிறேன். கிட்டத்தட்ட 15-16 மணி நேரம் நான் பயணம் செய்து வந்திருக்கிறேன். இப்படியெல்லாம் இவங்க ஆள் கூட்டு வருவாங்கன்னு தெரிஞ்சா நானும் எங்க ஊர்ல இருந்து கொஞ்சம் வேற கூட்டு வந்திருப்பேன். ஆனா யாரும் வரமாட்டாங்க, அதுதான் பிரச்சனை. உன் பேச்ச உள்ளூர்ல கேட்கறதே பெரிய பாடு, இதுல நாங்க ரயில் ஏறி வேற வந்து சென்னையில கேட்கணுமா அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் எனக்கு ஒரே ஒரு நம்பிக்கை இருக்கிறது, சென்னை எப்போதுமே வந்தவர்களை வாழ வைக்கிற ஒரு ஊர் என்கின்ற காரணத்தினால் உங்களை நம்பி நான் பேச வந்திருக்கிறேன். நான் பேசிவிட்டு போகிற வரைக்கும் உங்களுடைய அன்பான ஆதரவும் கைதட்டும் ஒத்துழைப்பும் எனக்காக இருக்கும் என்று உங்களை நம்பி நான் பேச தொடங்குகிறேன். எனக்கு தலைப்பு நம்பிக்கை தரும் வாசிப்பு அப்படின்னு ஒரு அழகான தலைப்பை கொடுத்திருக்கிறாங்க. வாசிப்பு என்ன நம்பிக்கை தரும்? ஒரு மனிதன் சாதாரணமான மனிதனா வாழ வேணும்னா வலக்கை இடக்கை இந்த ரெண்டு கை போதுங்க. ஆனா ஒரு மனிதன் சரித்திரம் நிறைந்த மனிதனாக மாற வேண்டும் என்றால் இந்த இரண்டு கைகள் மட்டும் போதாது, நம்பிக்கை என்ற மூன்றாவது கையும் இருந்தால்தான் ஒரு மனிதன் சாதனை மனிதனாக சரித்திர மனிதனாக மாற முடியும். அதனாலதான் எனக்கு நம்பிக்கை தரும் வாசிப்பு என்று தலைப்பு கொடுத்திருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். இந்த புத்தகம் என்ன தந்துரும், இந்த புத்தகம் என்ன செஞ்சிரும்? புத்தகங்கிறது வெறும் காகிதம் தானுங்க, வெறும் காகிதம். ஒரு காகிதம் என்ன செய்து விட முடியும்? ஆனா யோசிச்சு பாருங்க, பணம் என்பதும் காகிதம் தானே. காகிதம் என்பதற்காக பணத்தை தூக்கி போட்டுருமா? ஒரு அறிஞன் ரொம்ப அழகா சொன்னா, காகிதம் இரண்டு இடங்களில் புகழ் பெறுகிறது. ஒன்று புத்தகமாக மாறும்போது, இன்னொன்று பணமாக மாறும்போது. ஆனா பணமாக மாறுகிற காகிதம் கூட சில காலங்களில் செல்லாமல் போகக்கூடும். ஆனால் புத்தகமாக மாறுகிற காகிதம் மட்டும்தான் காலத்தை வென்று நிலைத்து நிற்கும் என்றால் புத்தகம் பணத்தை விட விலை மதிப்பு வாய்ந்தது, காலத்தை வென்று நிற்கக்கூடியது. அதனாலதான் புஸ்தகத்தை எப்படி வாசிக்கணும் அப்படின்னு கேட்கும்போது குரான்ல ஒரு அழகான வார்த்தை உண்டு, படைத்த இறைவனது நாமத்தை கொண்டு வாசிப்பீராக அப்படின்னு ஒரு வார்த்தை உண்டு. புத்தகத்தை வாசிக்கும் போது இறைவனுடைய, இங்க என்ன பிரச்சனை, இறைவனுடைய நாமத்தை மனசுல வச்சுக்கிட்டு வாசிக்கணுமா? ஏன்னா புத்தகம் எழுத்து அவ்வளவு உயர்ந்தது. அதனாலதான் பாரதி சொன்னா, எழுத்தும் தெய்வம் எழுதுகோளும் தெய்வம் என்று சொன்னான். ஒவ்வொரு எழுத்துக்குள்ளும் இறைவன் இருக்கிறான். எஸ்ரா அவர்கள் ஒரு இந்து பத்திரிகை நினைக்கிறேன், அதுல ஒரு செய்தியை பகிர்ந்து கொண்டார். நடந்த ஒரு சம்பவம். அவருக்கு தெரிஞ்ச அமீன் அப்படின்னு ஒரு நண்பர் கொஞ்ச காலம் ஒரு புத்தக கடையை நடத்திக்கிட்டு இருந்திருக்கிறார். அந்த புத்தக கடைக்கு அபு இப்ராஹிம் அப்படின்னு ஒரு மனிதர் வாரம் வாரம் வியாழக்கிழமை வருவார். வந்தவர் 30 புஸ்தகம் 40 புஸ்தகம் ஒவ்வொரு வாரமும் வாங்கிட்டு வாங்கிட்டு போவாராம். ஒரு நாள் இவர் அவர்கிட்ட கேட்டார், என்ன சார் வாரம் வாரம் 30 புக்கு 40 புக்கு வாங்கிட்டு போறீங்களே, நீங்க ஏதாவது தனியா ஒரு கடை நடத்துறீங்களா அப்படின்னு இருக்காரு. அப்படிலாம் இல்லைங்க, எங்க வீட்டுக்கு என்னைய பாக்குறதுக்கு யார் வந்தாலும் அவங்களுக்கு ஒரு புத்தகம் பரிசாக தருவேன், நான் இதை 25 வருஷமா செய்து கொண்டு இருக்கிறேன். அவருக்கு ரொம்ப ஆச்சரியம். சில நேரங்கள் அவர் தன் மகனையும் கூட்டிட்டு அந்த கடைக்கு வருவார். ஒரு நாள் பாத்தீங்கன்னா அவர் வரல, அவர் மகன் மட்டும் வர்றாரு. 100 புத்தகம் கொடுங்க அப்படின்னு இருக்காரு. என்னப்பா அப்பா வரலையா, என்னைக்கும் இல்லாம 100 புஸ்தகம் கேட்கறீங்களே ஏன்? உடனே இவர் சொன்னாரு, அப்பாவுக்கு ரொம்ப உடம்பு முடியல, ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்கிறோம், அவரால் பேசக்கூட முடியல, அதனால அவரை பார்க்க வர்றவங்களுக்கெல்லாம் ஒரு புக்கு கொடுக்கணும்னு அப்பா ஆசைப்படுறாரு, அதனால புத்தகம் வாங்க வந்தேன். அந்த புத்தகத்தின் முகப்பில் நான் சொல்ற மாதிரி அச்சடிச்சு கொடுங்க. அதுவும் எங்க அப்பா சொல்லிவிட்டார். என்ன தெரியுமா, என்னால் உங்களோடு பேச முடியாது, ஆனால் என் சார்பாக இந்த புத்தகம் உங்களோடு பேசும் என்று அதில் அச்சடிச்சு கொடுக்க சொன்னாங்க. வாங்கிட்டு போயிட்டார். ஒரு 2-3 வாரம் கழிச்சு யாருமே வரல அவங்க வீட்டுல இருந்து. திரும்ப அவர் மகன் மட்டும் வர்றாரு. ஒரு 500 புத்தகங்கள் வேணும்னு கேட்கிறார். ஏன் அப்பா சரியாயிட்டாரா, எல்லாருக்கும் போய் பரிசு கொடுக்க போறாரான்னு கேட்டோன்னே, இல்லைங்க அப்பா இறந்து போயிட்டாரு, அப்பா அவருடைய இறுதி ஊர்வலத்துக்கு யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் புத்தகத்தை பரிசாக கொடுக்க சொல்லி அப்பா சொல்லி இருக்கிறார். அதோடைய முகப்பிலே இப்படி எழுதி கொடுங்கள் எங்க அப்பா சொன்ன மாதிரி, இனி நான் உங்களுடன் இருக்க மாட்டேன், என் நினைவாக இந்த புத்தகம் உங்களோடு இருக்கட்டும் என்று அந்த முகப்பிலே எழுத சொன்னார். இது என் அப்பாவின் கடைசி ஆசை என்று அந்த மகன் சொன்னார். நீங்கள் யோசித்து பாருங்கள், தன் இறுதி நாள் வரைக்கும் ஒரு புத்தகத்தை தன் சொத்தாக விட்டுவிட்டு செல்ல வேண்டும் என்று ஒரு மனிதன் ஏன் நினைக்கிறான்? கொஞ்ச நாள் முன்னாடி செய்தி பேப்பர்ல நீங்க ஒரு விஷயம் பார்த்திருப்பீங்க. பொன் மாரியப்பன் ஒரு இளைஞன், தூத்துக்குடியை சேர்ந்தவர், சலூன் கடை வச்சிருக்கிறார். அவருடைய சலூன் கடையில மட்டும் இந்த சினிமா நடிகைகளுடைய படமோ போஸ்டரோ எதுவுமே இருக்காது. ஒரு நூலகம் மாதிரி ஒரு ரேக்ல நிறைய புத்தகங்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும். அந்த கடைக்கு யார் முடிவெட்ட வந்தாலும் அவங்க அங்க உட்காந்து வரிசையா புக்கு படிப்பாங்க. யாரெல்லாம் நிறைய நேரம் புத்தகம் படிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் 30% தள்ளுபடி கொடுக்குறார். அவ்வளவு ஆச்சரியமான விஷயம். முடி திருத்த போன இடத்தில் மூளையை திருத்தி அனுப்புகிற ஒரு மனிதன் இந்த பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். தன்னுடைய வருமானத்தை நினைக்காமல் வருகிறவர்கள் படிக்க வேண்டும் என்று ஒரு இளைஞன் இன்றைக்கு நினைத்துக் கொண்டிருக்கிறானே, என்ன காரணம்?
மகாகவி பாரதியுடைய புத்தகங்களை எல்லாம் நாட்டுடைமையாக்குவதற்கு ரொம்ப முக்கியமான காரணம் எழுத்தாளரும் பத்திரிகையாளருமாகிய நாரண துரைக்கண்ணன் அவர்கள் தான் அதுக்கு காரணம். அவர் என்ன பண்ணார், அப்ப முதல்வராக ஓமந்தூரார் இருக்கிறார். அவரை போய் பார்த்து பேசி, பாரதி வந்து நம்ம நாட்டுக்கே சொந்தமானவன், அதனால அவன் புத்தகங்களை எல்லாம் நம்ம நாட்டுடைமையாக்கணும்னு பேசி அவர்கிட்ட ஒப்புதல் வாங்கிட்டு TKC, Triloka Sitaram, Vallikannan இவங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு கடையத்துக்கு போறார். கடையத்துக்கு போய் செல்லம்மாள் பாரதியை பார்த்து, இந்த மாதிரி பாரதியோட புத்தகங்களை நாட்டுடைமையாக்க போறோம், உங்களுடைய அனுமதி வேணும்னு உடனே செல்லம்மாள் பாரதி ரொம்ப மகிழ்ச்சியோட உடனே சம்மதம் தந்துட்டாங்க. அது சம்பந்தமா எல்லாரும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க. நாரண துரைக்கண்ணனுக்கு ஒரு தந்தி வருது சென்னையில இருந்து. தந்தியை பிரிச்சு பாக்குறார். உங்க இளம் வயது மகன் ரொம்ப உடம்பு சரியில்லாம இருக்கிறான், உடனே வரவும் அப்படின்னு அந்த தந்தியில போட்டு. கூட இருக்கிறவங்க எல்லாம் சொல்றாங்க, இல்ல இல்ல நீங்க கிளம்பி போங்க, இந்த வேலையை நாங்க பாத்துக்கிறோம். உடனே அவர் சொன்னார், இல்ல இல்ல, இது வரலாற்றிலே இடம்பெற போகிய முக்கியமான வேலை, நான் இருந்து முடிச்சுட்டு தான் போவேன் அப்படின்ட்டு அது சம்பந்தமான எல்லா வேலையும் ஒரு வாரம் தங்கி இருந்து அலைஞ்சு திரிஞ்சு முடிச்சுட்டு சென்னைக்கு திரும்பி வர்றாரு. அவருடைய மகன் இறந்து போய் உடல் அடக்கமும் செய்யப்பட்டு விட்டது. ஒரு புத்தகத்திற்காக தன் மகன் இறப்பை கூட பொருட்படுத்தாமல் ஒரு மனிதன் எப்படி வாழ முடிந்தது? யோசித்து பாருங்க. TKC என்று சொல்லக்கூடிய ரசிகமணி எங்க குற்றாலத்தை சேர்ந்தவர். அவருக்கு ஒரே ஒரு மகன். குற்றாலத்துல குளிச்சுட்டு இருக்கும் போது தவறி விழுந்து அந்த பையன் இறந்து போயிட்டான். அந்த பையன் இறந்த செய்தி கேட்ட உடனே கவிமணி அவர்கள் ஒரு இரங்கற்பா ஒரு கவிதை எழுதி அவருக்கு அனுப்புறார். அந்த கவிதையை படிச்ச உடனே ஏங்கி ஏங்கி அழுறார் TKC. பக்கத்துல உள்ளவங்களாம் என்ன பையன் நினைப்பு வந்துருச்சா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு TKC என்ன பதில் சொன்னார் தெரியுமா? இல்ல இல்ல, தமிழுக்கு இப்படி ஒரு பாடல் கிடைக்கும் என்றால் இன்னொரு மகனை கூட நான் சாவுக்கு கொடுக்க தயாராக இருக்கிறேன், ஆனா எனக்கு இன்னொரு மகன் இல்லையே என்று சொன்னார். யோசிச்சு பாருங்க, தன் பிள்ளையின் இறப்பை விட கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை எழுதிய கவிதைக்கு ஒரு மனிதன் இவ்வளவு பெரிய முக்கியத்துவம் ஏன் கொடுக்கிறார்? அந்த புத்தகம், அந்த எழுத்து, அந்த இலக்கியம் என்ன செய்துவிடும்? புத்தகத்தால் என்ன செய்துவிட முடியும்? நம்ம எழுத்துலக சிங்கம்னு சொல்றோம்ல, JK Jayakanthan அவர்கள் இதுக்கு ரொம்ப அழகா ஒரு விடை சொன்னார். ஒரு புத்தகம் எனக்குள்ளே ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது அப்படின்னு அவர் எழுதுறார். என்ன புஸ்தகம் அப்படின்னா, விக்டர் ஹியூகோ எழுதின லா மிசரப் அப்படிங்கிற ஒரு நூல் அவர் படிக்கிறார். அவர் சின்ன வயசுல இருக்கும்போது படிக்கிறார். அதுல வர்ற கதை என்னன்னா, ஒரு சிறை கைதி திருடிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு விடுதலையாகி வர்றான். அப்ப எல்லாம் ஜெயிலுக்கு போயிட்டு விடுதலையாகி வந்தா யாருமே மதிக்க மாட்டாங்க.
இப்ப எல்லாம் ஜெயிலுக்கு போயிட்டு வந்து அவரை தியாகி ஆக்கிறோம், அது வேற விஷயம். அன்னைக்கு அவன் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தோடனே அவன் சொந்தக்காரன் நண்பர்கள் யாருமே கூட சேர்த்துக்கல, போ நீங்க வராத வராதன்னு விரட்டி விரட்டி விட்டாங்க. அவனுக்கு எங்க போறதுன்னே தெரியல. அந்த ஊர்ல இருக்கிற ஒரு பாதிரியார் அவனுக்கு அடைக்கலம் கொடுக்குறார். வாப்பா நீ என்னோட இரு, உனக்கு நான் சாப்பாடு போடுறேன்னு அவருக்கு சாப்பாடெல்லாம் போட்டு தான் கூட தங்க வச்சுக்கிறார். நைட்டு நேரத்துல இவன் என்ன பண்றான், அவர் வீட்டுல இருக்கிற அந்த பாதிரியார் வீட்டுல இருக்கிற ஒரு வெள்ளி விளக்க தூக்கிட்டு ஓடி போயிடறான், திருடிட்டு ஓடிடுறான். போன இடத்துல போலீஸ்ல மாட்டிக்கிட்டான். போலீஸ் அவனை கையோட இழுத்துட்டு பாதிரியார் வீட்டுக்கு வர்றாங்க. பாதிரியார் வீட்டு கதவை தட்டுறாங்க. அவர் கதவை திறந்த உடனே பாக்குறாரு, இந்த திருடன் கையில வெள்ளி விளக்கோட நிக்கிறான். அவர் பார்த்த உடனே சொன்னார், என்ன நண்பரே இன்னொரு விளக்க வச்சுட்டு போயிட்டீங்க, அதை கொடுக்கறது தான் உங்களை தேடிக்கிட்டு இருந்தேன், என்னங்க அப்படின்னு இன்னொன்னே வேகமா எடுத்து கொடுத்தார். போலீஸ்காரங்க, அப்ப இவர் தான் கொடுத்து விட்டார் போலன்னு அவனை விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த பாதிரியார் ஒரு திருடனை தன்னுடைய நண்பனாக மாற்றிக்கொண்டார். இந்த விஷயம் அவர் மனசுல ஆழமா பதிஞ்சிருச்சு, ஜே.கே மனசுல. அவர் வளர்ந்து பெரியவராகிறார். அவங்க வீட்டுல நிறைய தென்னை மரம் இருக்குது. தென்னை மரத்துல உள்ள தேங்காயை பறிக்கிறதுக்கு ஆள் தேடிட்டு இருக்கிறார், ஒருத்தர் சிக்கல. ஒரு நாள் நைட்டு நல்லா தூங்கிட்டு இருக்கிறாரு. நடுராத்திரி பொத்து பொத்துன்னு சத்தம் கேக்குது. என்னடான்னு ஜன்னலை திறந்து பாக்குறாரு. யாரோ ஒரு திருடன் தென்னை மரத்துல ஏறி தேங்காவை பறிச்சு போட்டுட்டு இருக்கிறான், தெரியாம திருடிட்டு இருக்கிறான். இவருக்கு அந்த கதை மனசுல வந்துருச்சு. டக்குன்னு சொன்னாரு, ஏன்பா உன்னை பகல்லாம் தேடி தேடி பார்த்தேன், வராம இந்த நேரத்துக்கு வந்திருக்க. சரி சரி வந்தது வந்துட்ட, எல்லாத்தையும் பறிச்சுட்டு உனக்கு எவ்வளவு தேவையோ எடுத்துட்டு மீதி எங்கேயே போட்டு போ அப்படின்னு போய் படுத்துட்டார். காலையில எந்திரிச்சு பாக்குறார், ஒரு மரத்தில் இல்லை, எல்லா மரத்திலும் இருந்த தேங்காய்கள் பத்திரமாக பறிக்கப்பட்டு அந்தந்த மரத்துல கீழேயே குமிக்கப்பட்டிருந்தது. திரும்ப அவன் வந்து ஜேகேவுக்கு நண்பனாக மாறிவிட்டான். ஜேகே சொல்லுகிறார், ஒரு புத்தகம் என்ன செய்ய முடியும், ஒரு திருடனை நண்பனாக மாற்ற முடியும். இதுதாங்க புத்தகம் செய்து தருகிறது, வேற ஒண்ணும் கிடையாது. 19ஆம் நூற்றாண்டுல கரேலியா, பின்லாந்து அப்படின்னு ரெண்டு நாடுகள். அந்த ரெண்டு நாடுகளும் பக்கத்து பக்கத்துலதான் இருக்குது. அவங்க ரெண்டு நாடுகளுக்கும் உரிய தாய்மொழி கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனா ரெண்டு நாட்டுக்கு இடையில அடிக்கடி சண்டை, பகைமை, ஒன்னோட ஒண்ணு ஒட்டவே ஒட்டாது, அவ்வளவு பிரச்சனையோட இருக்குது. இந்த நேரத்துல பின்லாந்து வந்து ரஷ்யாவுக்கு அடிமையா இருக்கு, ரஷ்யாவின் ஆதிக்கத்தின் கீழ் இருக்கிறது. இப்ப இந்த ரெண்டு நாடும் ஒண்ணு சேர்ந்தா தான் ரஷ்யாவை எதிர்த்து போராட முடியும், ஜெயிக்க முடியும். ஆனா அந்த ரெண்டு நாட்டுக்கு இடையில எப்படி ஒற்றுமையை கொண்டு வர முடியும்? ஒரு மொழியியல் அறிஞர் யோசிச்சு பார்த்தார், இந்த ரெண்டு நாட்டுக்கும் பொதுவான விஷயம் என்ன இருக்குது அப்படின்னு தேடி தேடி பார்த்தார். அந்த ரெண்டு நாட்டுக்கும் பொதுவாக ஒரு வாய்மொழி காப்பியம் இருந்தது. சும்மா வாய் வழியா சொல்லக்கூடிய ஒரு காப்பியம் புழக்கத்துல இருந்தது. அந்த காப்பியத்துக்கு பேரு கலேவலா அப்படிங்கிறது. இந்த மொழியியல் அறிஞர் என்ன பண்ணார், அந்த காப்பியத்தை எழுதினார்.
எழுத்து வடிவாக்கினார், அதை அச்சுக்கு கொண்டு போனார், அதை புத்தகமாக மாற்றி ரெண்டு நாட்டு மக்கள்கிட்டையும் பரவலாக அதை பரப்பினார். ரெண்டு நாட்டு மக்களும் அந்த காப்பியத்தின் மூலமாக ஒன்று சேர்ந்தார்கள், ரஷ்யாவுக்கு எதிராக போராடினார்கள், அந்த நாட்டை விடுதலைக்கு கொண்டு வந்தார்கள் என்றால் ஒரு இலக்கியம் என்ன செய்ய முடியும் என்றால் இரண்டு தேசங்களை ஒன்றுபடுத்தி அடிமை ஆதிக்கத்தை உடைத்து எறிய முடியும் என்பது ஒரு இலக்கியம், ஒரு புத்தகம் செய்யக்கூடிய மிகப்பெரிய சாதனை. அதை நம்ம மறந்து விடக்கூடாது. ஏன் நம்ம நாட்டுல கூட எடுத்துக்கோங்களேன், நீங்க எங்க வேணா கன்னியாகுமரியில இருந்து காஷ்மீர் வரைக்கும் படித்தவங்க படிக்காதவங்க எல்லாருக்குமே ராமாயண கதை, மகாபாரத கதை தெரியும். இரண்டு நாடுகளையும் இணைக்கிற, இந்த இந்திய தேசத்தையே இணைக்கிற இரண்டு இதிகாசங்களாக ராமாயணமும் மகாபாரதமும் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. நம்ம தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட படிக்காதவங்க, சிலப்பதிகார புத்தகத்தை தொடாதவங்ககிட்ட கூட கேட்டு பாருங்களேன், கண்ணகினா யாருன்னு தெரியும், கண்ணகி மதுரையை எரிச்ச கதை தெரியும், கண்ணகி யாருன்னா அது எங்க தாயில அப்படிம்பாங்க. ஒரு படிக்காத மனிதர், இளங்கோனா யாருன்னு கூட தெரியாத மனிதருக்கு கூட கண்ணகியை தெரிந்திருக்கும் என்றால் ஒரு இலக்கியம் செய்யக்கூடிய சாதனை என்ன தெரியுமா நண்பர்களே? ஒரு இனத்தை ஒரு இலக்கியம் ஒன்று சேர்க்க முடியும் என்பதுதான் ஒரு புத்தகம் செய்யக்கூடிய மிகப்பெரிய சாதனை. அவ்வளவு தூரம் ஏங்க போகணும்? புத்தகம் என்பது வேற ஒண்ணும் கிடையாது, அது ஒரு கண்ணாடி, அது ஒரு கால கண்ணாடி. சாதாரண கண்ணாடிக்கு முன்னாடி நீங்க போய் நில்லுங்களேன், அது உங்களை மட்டும்தான் காமிக்கும். ஆனால் புத்தகம் என்கின்ற கண்ணாடி உங்களுடைய 3 தலைமுறைக்கு முந்தைய முன்னோர்களை உங்களுக்கு காண்பிக்கும். புத்தகம் உங்களுக்கு பின்னால் வரக்கூடிய அத்துணை தலைமுறைகளையும் உங்களுக்கு காமிக்கும். உங்கள்கிட்ட என்ன குறை இருக்கிறது, உங்களிடம் என்ன நிறை இருக்கிறது என்பதையும் அந்த கண்ணாடி காட்டும். அதனால்தான் இலக்கியம் என்பது காலத்தின் கண்ணாடி என்று சொன்னார்கள். ஒண்ணும் இல்லை, என்னுடைய கணவர் ஒரு 2 வருஷம் முன்னாடி வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தார். போயிட்டு வரும்போது எனக்கு ஏதாவது பரிசு வாங்கிட்டு வரணுமே அப்படின்ட்டு ஒரு சின்ன சிவன் சிலை வாங்கிட்டு வந்தார். சின்னதா சிவன் சிலை, எனக்கு சிவன் ரொம்ப பிடிக்கும், வாங்கிட்டு வந்தார் ரொம்ப ஆசை ஆசையா. ஆனா அதை பெட்டிக்குள்ள எல்லாம் போட்டு வச்சு கொண்டு வந்ததுனால வீட்டுக்கு வரும்போது சிவனுடைய கை வந்து உடைஞ்சு போச்சு. அவருக்கு ரொம்ப வருத்தம், ஐயோ ஆசையா உனக்கு வாங்கிட்டு வந்தேன் இப்படி உடஞ்சு போச்சே அப்படின்னார். அதனால ஒன்றும் வருத்தப்படாதீங்கன்ட்டு நான் உடனே செல்லோ டேப் வச்சு அந்த சிவனுடைய கையை அப்படி ஒண்ணு சேர்த்துட்டேன், ஒட்டி பூஜை அறையில வச்சாச்சு. ஆனா வீட்டுக்கு வர்றவங்க போறவங்க எல்லாம் சொல்றாங்க, உடஞ்ச சிலை வீட்டுல இருக்கக்கூடாது, உடஞ்ச சாமி வீட்டுக்கு வைக்கக்கூடாது, இது வீட்டுக்கு ஆகாது. அப்ப என்னங்க பண்றது, இதை கொண்டு போய் குளத்துல போட்டுருங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு கோயில்ல வச்சிருங்க, இல்லைன்னா ஒரு மரத்துக்கு கீழே குழி தோண்டி அதுக்குள்ள புதைச்சிருங்க அப்படின்னு வர்றவங்க எல்லாம் ஆள் ஆளுக்கு அட்வைஸ். ஆனா உடஞ்ச சிலை வீட்டுல இருக்கக்கூடாது. எனக்கு என்ன வருத்தம்னா, சிலை உடஞ்சிருக்கேன்னு சொல்லி நான் வெளியில அதை வச்சுட்டா என் வீட்டுக்கார் மனசு உடஞ்சு போயிருமே.
அவர் மனசு உடஞ்சிருங்களா? ஆசை ஆசையா மொத மொத வெளிநாட்டுல இருந்து வாங்கிட்டு வந்த பரிசு, அதை வைக்கவும் முடியல, எடுக்கவும் முடியல. உடனே நான் பூஜை அறையில அதை ஒரு மூலையில யாருக்கும் தெரியாதபடி வச்சுட்டேன். ஏன்னா யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்களே, இனிமே பார்க்க மாட்டாங்க. ஆனா எனக்கு அதை பார்க்கும் போதெல்லாம் உறுத்திக்கிட்டே இருந்தது, ஐயோ உடஞ்ச சிலை வீட்டுல இருக்குதே, ஏதாவது ஆயிடுமோ அப்படின்னு எனக்கு உறுத்திக்கிட்டே இருந்தது. போன மாசம் தற்செயலா ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவர் வாழ்க்கையில நடந்த ஒரு செய்தியை ஒரு புத்தகத்துல படிச்சேன். உங்களுக்கே தெரியும், தட்சிணேஸ்வரத்துல உள்ள காளி தான் ராமகிருஷ்ண பரமஹம்சரை ஆட்கொண்டவர். அவர் அந்த கோவில்ல இருக்கிறார். அந்த பத்திரகாளி கோவில கட்டி கொடுத்தவங்க யாருன்னா ராணி ராஸ்மோனி அப்படிங்கிறவங்க. அந்த கோவில்ல ஒரு சின்ன கோபாலகிருஷ்ணன் சிலை ஒண்ணு உண்டு, தட்சிணேஸ்வரத்துல இன்னும் இருக்கு. அந்த சிலைய சுத்தப்படுத்தும் போது கை தவறி கீழே விழுந்து அதோட கால் அப்படியே உடஞ்சிருச்சு. உடஞ்ச உடனே என்ன பண்றதுன்னு பாக்குறாங்க. அங்க உள்ள பெரிய பெரிய வேத வல்லுநர்கள்லாம் சொல்றாங்க, உடஞ்ச சிலை இருக்கக்கூடாது, இருந்தா அது மங்களம் கிடையாது, கோவிலுக்கு நல்லது கிடையாது அப்படின்னு ஆள் ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு சொல்றாங்க. ராணி என்ன செய்யன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து ராணிகிட்ட கேக்குறாங்க, ராணி உங்க மகளை கட்டி கொடுத்தீங்கல்ல உங்க மாப்பிள்ளை? ஆமா. அந்த மாப்பிள்ளை குதிரையில போகும்போது கீழே விழுந்து காலை உடைச்சுக்கிட்டாருன்னா அவரை தூக்கி குப்பையில எரிஞ்சிருவீங்களா, இல்ல அவரை சரி பண்ணி உங்க வீட்டிலேயே வச்சுக்குவீங்களா அப்படின்னு கேட்டாங்க. என்ன இப்படி கேக்குறீங்க, நம்ம வீட்டு மாப்பிள்ளையில அவரை எப்படி கால் உடைஞ்சதுக்காக தூக்கி எறிய முடியும்னாங்க. அதே மாதிரிதான் உங்க வீட்டு மாப்பிள்ளை கால் உடைஞ்சா எப்படி தூக்கி எறிய மாட்டீங்களோ, இது நம்முடைய தெய்வம், அது உடைஞ்சு போச்சுங்கிறதுக்காக தூக்கி எறிய வேண்டாம், இதை நானே சரி பண்ணி தர்றேன்னு அவர் சரி பண்ணி கொடுத்த அந்த கோபாலகிருஷ்ணன் சிலை தான் இன்றைக்கும் அந்த ஆலயத்தில் வைத்து பூஜிக்கப்படுகிறது என்று அந்த செய்தியில பார்த்தேன். மூளையில வச்ச சிவன் எடுத்து முன்னாடி வச்சிட்டேன். ஒரு புத்தகம் என்ன செய்யும்? நமக்குள் இருக்கிற குழப்பங்களை தீர்த்து வைக்கும், அவ்வளவுதான்.
செல்லா இடத்துச் சினந்தீது செல்லிடத்தும் இல்லதரின் தீய பிற முயூவ விளக்க உரை. பலிக்காத இடத்தில் தன்னை விட வலியவரிடத்தில் சினம் கொள்வது தீங்கு. பலிக்கும் இடத்திலும் மெலியவரித்திலும் சினத்தை விட தீயவை வேறு இல்லை. யு சாலமன் பாப்பையா விளக்க உரை. பலிக்காத இடத்தில் கோபம் கொள்வது நமக்கே தீமை. பலிக்கும் இடத்தில் கோபம் கொண்டாலும் அதைவிட தீமை வேறு இல்லை. கலைஞர் விளக்க உரை. வலியோரிடம் சினம் கொண்டால் அதனால் கேடு விளையும். மெலியோரிடம் சினம் கொண்டாலும் அதைவிட கேடு வேறொன்றுமில்லை. செல்லா இடத்துச் சினந்தீது செல்லிடத்தும் இல்லதரின் தீய பிற முயூவ விளக்க உரை. பலிக்காத இடத்தில் தன்னை விட வலியவரிடத்தில் சினம் கொள்வது தீங்கு. பலிக்கும் இடத்திலும் மெலியவரித்திலும் சினத்தை விட தீயவை வேறு இல்லை. யு சாலமன் பாப்பையா விளக்க உரை. பலிக்காத இடத்தில் கோபம் கொள்வது நமக்கே தீமை. பலிக்கும் இடத்தில் கோபம் கொண்டாலும் அதைவிட தீமை வேறு இல்லை.
கலைஞர் விளக்க உரை. வலியோரிடம் சினம் கொண்டால் அதனால் கேடு விளையும். மெலியோரிடம் சினம் கொண்டாலும் அதைவிடக் கேடு வேறொன்றுமில்லை. செல்லா இடத்துச் சினந்தீது செல்லிடத்தும் இல்லதரின் தீய பிற முயூவ விளக்க உரை. பலிக்காத இடத்தில் தன்னை விட வலியவரிடத்தில் சினம் கொள்வது தீங்கு. பலிக்கும் இடத்திலும் மெலியவரித்திலும் சினத்தை விட தீயவை வேறு இல்லை. யு சாலமன் பாப்பையா விளக்க உரை. பலிக்காத இடத்தில் கோபம் கொள்வது நமக்கே தீமை. பலிக்கும் இடத்தில் கோபம் கொண்டாலும் அதைவிட தீமை வேறு இல்லை. கலைஞர் விளக்க உரை. வலியோரிடம் சினம் கொண்டால் அதனால் கேடு விளையும். மெலியோரிடம் சினம் கொண்டாலும் அதைவிடக் கேடு வேறொன்றுமில்லை. செல்லா இடத்துச் சினந்தீது செல்லிடத்தும் இல்லதரின் தீய பிற முயூவ விளக்க உரை. பலிக்காத இடத்தில் தன்னை விட வலியவரிடத்தில் சினம் கொள்வது தீங்கு. பலிக்கும் இடத்திலும் மெலியவரித்திலும் சினத்தை விட தீயவை வேறு இல்லை. யு சாலமன் பாப்பையா விளக்க உரை. பலிக்காத இடத்தில் கோபம் கொள்வது நமக்கே தீமை. பலிக்கும் இடத்தில் கோபம் கொண்டாலும் அதைவிட தீமை வேறு இல்லை. கலைஞர் விளக்க உரை. வலியோரிடம் சினம் கொண்டால் அதனால் கேடு விளையும். மெலியோரிடம் சினம் கொண்டாலும் அதைவிடக் கேடு வேறொன்றுமில்லை. செல்லா இடத்துச் சினந்தீது செல்லிடத்தும் இல்லதரின் தீய பிற முயூவ விளக்க உரை. பலிக்காத இடத்தில் தன்னை விட வலியவரிடத்தில் சினம் கொள்வது தீங்கு. பலிக்கும் இடத்திலும் மெலியவரித்திலும் சினத்தை விட தீயவை வேறு இல்லை. யு சாலமன் பாப்பையா விளக்க உரை. பலிக்காத இடத்தில் கோபம் கொள்வது நமக்கே தீமை. பலிக்கும் இடத்தில் கோபம் கொண்டாலும் அதைவிட தீமை வேறு இல்லை. கலைஞர் விளக்க உரை. வலியோரிடம் சினம் கொண்டால் அதனால் கேடு விளையும். மெலியோரிடம் சினம் கொண்டாலும் அதைவிடக் கேடு வேறொன்றுமில்லை. செல்லா இடத்துச் சினந்தீது செல்லிடத்தும் இல்லதரின் தீய பிற முயூவ விளக்க உரை. பலிக்காத இடத்தில் தன்னை விட வலியவரிடத்தில் சினம் கொள்வது தீங்கு. பலிக்கும் இடத்திலும் மெலியவரித்திலும் சினத்தை விட தீயவை வேறு இல்லை. யு சாலமன் பாப்பையா விளக்க உரை. பலிக்காத இடத்தில் கோபம் கொள்வது நமக்கே தீமை. பலிக்கும் இடத்தில் கோபம் கொண்டாலும் அதைவிட தீமை வேறு இல்லை. கலைஞர் விளக்க உரை. வலியோரிடம் சினம் கொண்டால் அதனால் கேடு விளையும். மெலியோரிடம் சினம் கொண்டாலும் அதைவிடக் கேடு வேறொன்றுமில்லை. செல்லா இடத்துச் சினந்தீது செல்லிடத்தும் இல்லதரின் தீய பிற முயூவ விளக்க உரை. பலிக்காத இடத்தில் தன்னை விட வலியவரிடத்தில் சினம் கொள்வது தீங்கு. பலிக்கும் இடத்திலும் மெலியவரித்திலும் சினத்தை விட தீயவை வேறு இல்லை. யு சாலமன் பாப்பையா விளக்க உரை. பலிக்காத இடத்தில் கோபம் கொள்வது நமக்கே தீமை. பலிக்கும் இடத்தில் கோபம் கொண்டாலும் அதைவிட தீமை வேறு இல்லை. கலைஞர் விளக்க உரை. வலியோரிடம் சினம் கொண்டால் அதனால் கேடு விளையும். மெலியோரிடம் சினம் கொண்டாலும் அதைவிடக் கேடு வேறொன்றுமில்லை. செல்லா இடத்துச் சினந்தீது செல்லிடத்தும் இல்லதரின் தீய பிற முயூவ விளக்க உரை. பலிக்காத இடத்தில் தன்னை விட வலியவரிடத்தில் சினம் கொள்வது தீங்கு.
பலிக்கும் இடத்திலும் மெலியவரித்திலும் சினத்தைவிட தீயவை வேறு இல்லை. யு சாலமன் பாப்பையா விளக்க உரை. பலிக்காத இடத்தில் கோபம் கொள்வது நமக்கே தீமை. பலிக்கும் இடத்தில் கோபம் கொண்டாலும் அதைவிட தீமை வேறு இல்லை. கலைஞர் விளக்க உரை. வலியோரிடம் சினம் கொண்டால் அதனால் கேடு விளையும். மெலியோரிடம் சினம் கொண்டாலும் அதைவிடக் கேடு வேறொன்றுமில்லை. செல்லா இடத்துச் சினந்தீது செல்லிடத்தும் இல்லதரின் தீய பிற முயூவ விளக்க உரை. பலிக்காத இடத்தில் தன்னை விட வலியவரிடத்தில் சினம் கொள்வது தீங்கு. பலிக்கும் இடத்திலும் மெலியவரித்திலும் சினத்தைவிட தீயவை வேறு இல்லை. யு சாலமன் பாப்பையா விளக்க உரை. பலிக்காத இடத்தில் கோபம் கொள்வது நமக்கே தீமை. பலிக்கும் இடத்தில் கோபம் கொண்டாலும் அதைவிட தீமை வேறு இல்லை. கலைஞர் விளக்க உரை. வலியோரிடம் சினம் கொண்டால் அதனால் கேடு விளையும். மெலியோரிடம் சினம் கொண்டாலும் அதைவிடக் கேடு வேறொன்றுமில்லை. செல்லா இடத்துச் சினந்தீது செல்லிடத்தும் இல்லதரின் தீய பிற முயூவ விளக்க உரை. பலிக்காத இடத்தில் தன்னை விட வலியவரிடத்தில் சினம் கொள்வது தீங்கு. பலிக்கும் இடத்திலும் மெலியவரித்திலும் சினத்தைவிட தீயவை வேறு இல்லை. யு சாலமன் பாப்பையா விளக்க உரை. பலிக்காத இடத்தில் கோபம் கொள்வது நமக்கே தீமை. பலிக்கும் இடத்தில் கோபம் கொண்டாலும் அதைவிட தீமை வேறு இல்லை. கலைஞர் விளக்க உரை. வலியோரிடம் சினம் கொண்டால் அதனால் கேடு விளையும். மெலியோரிடம் சினம் கொண்டாலும் அதைவிடக் கேடு வேறொன்றுமில்லை. செல்லா இடத்துச் சினந்தீது செல்லிடத்தும் இல்லதரின் தீய பிற முயூவ விளக்க உரை. பலிக்காத இடத்தில் தன்னை விட வலியவரிடத்தில் சினம் கொள்வது தீங்கு. பலிக்கும் இடத்திலும் மெலியவரித்திலும் சினத்தைவிட தீயவை வேறு இல்லை. யு சாலமன் பாப்பையா விளக்க உரை. பலிக்காத இடத்தில் கோபம் கொள்வது நமக்கே தீமை. பலிக்கும் இடத்தில் கோபம் கொண்டாலும் அதைவிட தீமை வேறு இல்லை. கலைஞர் விளக்க உரை. வலியோரிடம் சினம் கொண்டால் அதனால் கேடு விளையும். மெலியோரிடம் சினம் கொண்டாலும் அதைவிடக் கேடு வேறொன்றுமில்லை.